வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு புதன். அதாவது ஜாதகத்தில் 9 கோள்களுமே முக்கியமானவை, 27 நட்சத்திரங்களும் முக்கியமானவை, 12 ராசி மண்டலங்களும் முக்கியமானவை, 108 நட்சத்திர பாதங்களும் முக்கியமானவை. எதையுமே நம்ம அலட்சியப்படுத்த முடியாது, அதற்கு உரிய பலன்கள் இருக்கும். இந்த 9 கோள்களில் ஒரு புரியாத புதிர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது புதன் கோள் தான். இப்போ நீங்கள் ராகு, கேது, சனிக்கோள் ரொம்ப புரிந்து கொள்ள முடியாத கோள்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அது உண்மைதான். ராகு கோளோட சஞ்சாரத்தையோ அதோடைய பலன்களையோ கணிக்கிறது ரொம்ப சிரமமான ஒன்று. அதே போல தான் கேது, அதே போல தான் சனிக்கோள். ஆனால் அந்த கோள்களுக்கு இணையாக புரியாத புதிராக இருக்கக்கூடிய ஒரு கோள் அப்படின்னா அது புதன் கோள் தான். சூரிய குடும்பத்தில் சந்திரன் தான் இருக்கிறதுலே சின்ன ஒரு கோள். அதற்கு அடுத்து கோள்களில் சிறிய கோளாக திகழ்வது புதன். சூரியனிலிருந்து முதல் வட்டப்பாதையில் 3 கோடி மைல் தொலைவில் 88 நாட்களில் சூரியனை ஒரு சுற்று சுற்றி வந்துடும். இப்போ நம்ம பூமியில் 365 நாள் போனால் தான் ஒரு வருடம். ஆனால் புதன் கோளில் 88 நாள்லேயே ஒரு வருடம் முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு கோள், மிக வேகமான ஒரு கோள் புதன் கோள். புதன் கோளை பற்றி பார்க்கணுன்னா அதிலிருந்து வெளிவரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனப்படக்கூடிய காந்த அலைக்கதிர்கள் பச்சை நிறமானவை. அந்த கதிர்கள் மனிதனோட தோல் பகுதியோடும் நரம்பு மண்டலத்தோடும் தொடர்புடையதாக அமைந்திருக்கு. புதன் கோள் மனிதனுக்கு அறிவு, பட்டறிவு, அனுபவ அறிவுனா குரு பகவான், பட்டறிவு படிப்பறிவு அப்படின்னா புதன், ஞானம், கல்வி செல்வம், வாக்கு வன்மை, எழுத்து வன்மை, கலைகளில் தேர்ச்சி, மதிநுட்பம், தொழில்நுட்ப அறிவு, வாழ்க்கை வளங்கள் என அனைத்தையும் அளிக்கக்கூடியது புதன் கோள். இந்த புதன் கோள் ஒரு ஜாதகத்தில் எப்படி வலுவாக இருக்கா வலுவாக இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஜாதகரோட மதிநுட்பம் எனப்படக்கூடிய அந்த அறிவு அப்படிங்கிற தன்மை இருக்கும்.
ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, ஒரு பிரச்சனையை ஒரு சூழ்நிலையை சந்திக்கிற பொழுதே அந்த க்ஷணத்தில் முடிவெடுத்து அது சரியான முடிவெடுத்து ஒரு தீர்வினை ஏற்படுத்திக்கிறதுங்கிறது அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சந்திரன் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சந்திரனோட கூட புதனும் நல்லா இருந்தால் தான் அந்த முடிவு அறிவார்த்தமான முடிவாக, அது வந்து லாஜிக்கலான ஒரு முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். புதன் கோள் வந்து ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு கோள். ஜாதகத்தில் புதன் வந்து எப்படின்னா தண்ணீர் மாதிரின்னு சொல்லுவாங்க. சந்திரன் தான் தண்ணீர், இருந்தாலும் தன்மையை சொல்லும் பொழுது புதனை வந்து தண்ணீர் மாதிரிம்பாங்க. ஏன்னா தண்ணீர் வந்து செம்மண் நிலத்தில் இருக்கும் பொழுது சிகப்பு நிறமாக காட்சி கொடுக்கும். வண்டல் நிலத்துக்கு வந்தால் அது வேறு நிறமாக காட்சி கொடுக்கும். மணல் பாங்கான இடத்துக்கு வந்தால் வெண்மை நிறமாக காட்சி கொடுக்கும். கரிசல் மண்ணில் வந்து தண்ணி தேங்குச்சுன்னா கருமை நிறமாக காட்சி கொடுக்கும். அது மாதிரி அது இருக்கிற இடத்த பொறுத்து அதோடைய நிறம், சுவை, தன்மை மாறுது தண்ணிக்கு. அதே போல் புதன் கோள் இருக்கிற இடம், சேர்க்கை பெற்றிருக்கிற கிரகத்தை பொறுத்து தன்மைகள் மாறக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாக புதன் தனிச்சிருந்தால் நல்லது அப்படின்னு பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. ALP ஜோதிடத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, எந்த ஒரு கிரகமுமே தனித்து சேர்க்கை பெறாமல் இருக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சேர்க்கை பெறும் பொழுது, ஆனால் அது அப்படி இருக்க போகிறதில்ல, ஏதாவது ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் சேர்க்கையில் தான் எல்லாருடைய ஜாதகத்தில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த சேர்க்கையினால் நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம ALP ஜோதிடத்தில் பார்க்குறோம். அப்போ புதன் கோள் வந்து தனிச்சிருப்பது சிறப்பு, தனித்த புதன் சுபர் அப்படின்னு சொல்லி பாரம்பரிய ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுறாங்க. பாப கிரகங்கள் என கூறக்கூடிய பாப கிரகங்கள் புண்ணிய கிரகங்கள்னு ஒன்று கிடையாது. நம்ம ALP ஜோதிடத்தில் அப்படி குறிப்பிடுறது இல்லை. பாரம்பரிய ஜோதிடத்தில் அப்படி குறிப்பிடுவாங்க. அந்த கிரகத்தோட தன்மையை விளக்குவதற்காக பாபர் சுபர் அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. செவ்வாய், சனி, ராகு, கேது முதலிய கோள்களோட சேர்க்கை பெறும் பொழுது புதனுடைய தன்மை அப்படிங்கிறது பாபத்துவம் பெறுவதாக அமைகிறது. குரு, சுக்கிரன், சந்திரன் முதலிய சுப கிரகங்களோடு சேர்க்கை பெறும் பொழுது அந்த புதனுடைய தன்மையும் சுபராக காட்சியளிக்கிறது அப்படின்னு பாரம்பரிய ஜோதிடத்தில் குறிப்பிடுவாங்க. ஆனால் புதன் கோளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் மிக அதிகமாக இருக்கும். இப்போ சந்திரன் அப்படிங்கிறத புரிதல் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம் ALP ஜோதிடத்தில்.
புதன் அப்படிங்கிறத சமயோஜித புத்தி அப்படின்னு குறிப்பிடலாம், அறிவு கூர்மை அப்படின்னு குறிப்பிடலாம், மதிநுட்பம் அப்படின்னு குறிப்பிடலாம், தொழில்நுட்ப அறிவு அப்படின்னு குறிப்பிடலாம். அப்போது ஒரு காரியத்தை எடுத்து டெப்த்தாக அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு மிக சரியாக அதை வந்து செஞ்சு அதை சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது புதனோட தன்மை. இப்போ நீங்கள் வித்யாகாரகன் அப்படின்னு புதன் அழைக்கப்படுறார். அப்போது கல்வித்துறை சார்ந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் அதிபதி புதன் தான். நீங்கள் எந்த படிப்பு படித்தாலும் சரி, இன்னும் எத்தனை படிப்புகள் புதிதாக கண்டறியப்பட்டு உருவாக்கப்பட்டாலும் அத்தனைக்கும் அதிபதி புதன் தான். அதே மாதிரி கலைகள் 64 ஆய கலைகளுக்கும் அதிபதி புதன். புதன் வலுவாக இருந்தால் தான் கலைத்துறையில் பரிமளிக்க முடியும். குறிப்பாக இப்போது வந்து திரைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 3 கிரகங்கள் வலுவாக இருக்கணும். ராகு பகவான், அவர் வந்து இன்னோவேட்டிவ் மைண்டு அப்படிங்கிறத கொடுப்பாரு. அடுத்து புதன் கலைகளுக்கு அதிபதி, கலை நுட்பத்தை கொடுப்பாரு. அடுத்து சுக்கிரன் மக்கள் கவர்ச்சி அப்படிங்கிறத கொடுப்பார். உங்களுடைய கலையின் மூலம் மக்களை கவர்தல் அப்படிங்கிறத சுக்கிரன் கொடுப்பார். ஆக இந்த 3 கிரகங்கள் வலுவாக இருந்தால் தான் திரைத்துறையில் அவங்க வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மெயினாக புதன் நல்லா இருக்கணும். புதன் தான் கண்டென்ட்டு. உங்கள் படம் எடுக்கிறீங்க, அந்த படம் ரொம்ப டெக்னிக்கலாக சூப்பராக இருக்குது அப்படின்னா ராகு. லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்குது படம், நல்லா சூப்பராக இருக்குது, எடிட்டிங் நல்லா இருக்குது, ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னா அது வந்து ராகு. அதே சமயத்தில் மக்களை கவரக்கூடியதாக, ஜனரஞ்சகமானதாக, போர் அடிக்காமல் படம் போகுது, ஹிலேரியஸாக இருக்குது, நல்லா இருக்குது படம் அப்படின்னா அது சுக்கிரன். ஆனால் படத்தில் கண்டென்ட் இருக்கா, நல்ல செய்திகளை சொல்லுதா, மக்களை கவரக்கூடிய, மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் கலை அம்சத்தோடு அந்த படம் இருக்கா அப்படின்னா அதுக்கு புதன். இது எளிமையாக ஒரு திரைப்படத்தை சொல்லி சொன்னால் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறோம். இப்படி ஒரு கலை அம்சம் அப்படின்னா அதுக்கு புதன் தான் அதிபதி. அது நீங்கள் ஓவியத்துறையாக இருக்கட்டும், நடனத்துறையாக இருக்கட்டும், இசைத்துறையாக இருக்கட்டும், அல்லது வந்து சிற்பத்துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு துறை எடுத்தாலும் கலைத்துறையில் நீங்கள் பரிமளிக்கணும், அதில் வந்து நீங்கள் ஷைன் பண்ணணும்னா புதன் வலுவாக இருக்க வேண்டும் ஜாதகத்தில் அப்படிங்கிறத பார்க்குறோம். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், பேச்சை நம்பியே தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், கணித வல்லுநர்கள், விஞ்ஞானிகள், இப்படி சொல்லிகிட்டே போகலாம் புதனோட காரகத்துவத்தை. அது மட்டுமல்ல, வியாபாரிகள், அதாவது ரொம்ப வந்து அனலிட்டிக்கலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரொம்ப வந்து வியாபார தந்திரத்தோட தொழில் செய்பவர்கள், வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய அளவில் தொழில் செய்பவர்கள்னால் புதனோட அம்சத்தில் தான் வருவாங்க. அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா நகைச்சுவை உணர்வுக்கு அதிபதி புதன் தான். ஒரு மனிதன் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நகைச்சுவை உணர்வோடு இருக்கான், நகைச்சுவையை எவ்வளோ ரசிக்கிறான், நகைச்சுவையாக எவ்வளோ பேசுகிறான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவனோட ஜாதகத்தில் புதனோட தன்மையை பொறுத்து தான் அது இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். விமர்சகர்கள், கிரிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சகர்கள், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, புதனோட அம்சத்தை பெற்றவர்கள். ஜோதிடர்கள், எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய ஜோதிடர்கள், மருத்துவர்கள் எல்லாருமே புதனோட அம்சத்தின் கீழே வர்றாங்க. ஆராய்ச்சியாளர்கள், உறவு முறைகளில் தாய் மாமன் உறவு, வீட்டில் இளையவர்களை புதனோட அம்சமாக நம்ம குறிப்பிடுறோம். வடக்கு திசையை வந்து புதனுடைய திசையாக குறிப்பிடுறோம். இன்றைக்கி வந்து கோலோச்சிக்கிட்டு இருக்கிற சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, குறிப்பாக மென்பொருள், கணினி மென்பொருள் துறை, IT department, அதுக்கு அதிபதி புதன் தான். அதாவது ஐடி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்கள் அதுக்கு காரகத்துவம் பெறுகிறார்கள். ஒருவர் ராகு, மற்றொருவர் புதன். புதன்கிறது அங்கே இருக்கிற அந்த கணித முறைகள், கால்குலேஷன்ஸ், ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கணித முறைகளுக்கு அதிபதி. அங்கே இருக்கிற டெக்னாலஜிக்கு அதிபதி ராகு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் ஐடி டிபார்ட்மெண்ட்டு. அப்போது புதன் கோள் வலுவாக இருக்கிறவங்க, புதன் கன்னியிலையோ மிதுனத்திலேயோ இருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மென்பொருள் துறையில் கொடிகட்டி பறப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்குது. நம்ம ALP ஜோதிடத்தில் புதன் நல்ல பர்சன்டேஜ் வாங்கியிருக்காரா, கிரக வேல்யூ அப்படிங்கிற விஷயத்தில் நல்ல வேல்யூ வாங்கியிருக்காராங்கிறத பார்ப்போம். அப்போ அவங்களுக்கு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை நம்ம சஜஷனில் கொடுப்போம். அப்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அடுத்து வந்து புதன் வந்து பலவீனமாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு கூச்ச சுபாவம் நிறைய இருக்கும். ஈஸியாக மிங்கிள் ஆக மாட்டாங்க மக்களோட மக்களாக. அடுத்து வந்து கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. தன்னுடைய விஷயங்களை வெளிப்படையாக பேசுகிறதுக்கு தயங்குபவர்களாக, பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்காது, எல்லாத்தையும் நெகட்டிவாக பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் புதன் வந்து பலவீனமாக ஜாதகத்தில் இருந்தால் இருக்கக்கூடிய குணாதிசயங்கள். இதே புதன் வந்து வலுவாக இருக்கார் அப்படின்னா பார்த்திங்கன்னா நல்லா கலகல கலகலன்னு பேசுவாங்க, நகைச்சுவை உணர்வோடு பேசுவாங்க, மற்றவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய அளவில் அவங்களோட பேச்சு இருக்கும், எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுற திறமை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சு திறன் அப்படிங்கிறத வச்சு எல்லா காரியங்களையும் சாதிக்கக்கூடிய வல்லமை அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் அணுகுவாங்க. நல்ல தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க புதன் வந்து ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறவங்க. அடுத்து வந்து இந்த புதனுக்கு வந்து இளமை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்போ புதன் வலுவாக இருக்கிறவங்க ஜாதகத்தில் இளமையாக இருப்பாங்க. ஒரு 60 வயசு இருக்கும், ஆனால் பார்க்குறவங்களுக்கு 50 வயது அப்படி தான் தோணும். அந்த மாதிரி ஒரு இளமை அப்படிங்கிற தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். இப்போ புதன் வலுவாக இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து வந்து புதனை பற்றி வேறு விஷயங்கள் நம்ம சொல்லும் பொழுது இவருக்குரிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் வந்து வீக்காக இருக்கார், புதன் வந்து 6, 8, 10, 12 இருக்கிறாரு லக்னத்துக்கு. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம அந்த புதனுடைய தன்மையை வலுப்படுத்தி கொள்வதற்கு செல்ல வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருவெண்காடு அப்படிங்கிற ஸ்தலத்தில் புதன் பகவான் தனி திருக்கோயில் கொண்டுள்ளார். அந்த கோயில் வளாகத்திலேயே தனி திருக்கோயிலில் புதன் பகவான் அருள்பாலிக்கிறார். அப்போ அந்த புதனை சென்று வழிபட்டு அங்கு அருள்பாலிக்கக்கூடிய மகேஸ்வரன் மகேஸ்வரியை வழிபாடு செய்து வர வேண்டும். அதே போல் புதனுடைய தன்மை அதிகமாக செறிவாக இருக்கக்கூடிய திருக்கோயில் அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். அங்கு அருள்பாலிக்கின்ற சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சி அம்பிகையையும் நம்ம வழிபட்டு வரும் பொழுது புதனுடைய அந்த தன்மை அப்படிங்கிறது நமக்கு கூடுதலாக கிடைக்கும். அதே போல் சென்னையில் வந்து கோவூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. சென்னை அருகில் கோவூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு பழமையான சிவன் கோவில் இருக்குது, சுந்தரேஸ்வரர் திருக்கோயில்னு இருக்குது. அங்கேயும் புதனுடைய தன்மை அதிகமாக இருக்குது. அப்போ புதன் பலவீனமாக இருப்பவர்கள், புதன் 6, 8, 10, 12 ALPக்கு இருப்பவர்கள் அந்த திருத்தலத்தில் போய் அங்கு அருள்பாலிக்கின்ற சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் வழிபாடு செய்யலாம். தாடிக்கொம்பு, திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கல்யாண சௌந்தரவள்ளி தாயார் சமேத சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு போய் அங்கே வழிபாடு செய்கிறவங்களுக்கு புதனுடைய பலவீனம் அப்படிங்கிறது நீங்கும். ஏன்னா அங்கு வந்து பெருமாளுடைய சன்னதி, தாயார் சன்னதி, ஹயக்ரீவர் சன்னதி, இந்த இடங்களில் புதனுடைய தன்மை அதிகமாக இருக்கிறது. ராசி கோயில்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா கன்னி ராசிக்குரிய கோயிலாகவே அந்த புதனுடைய கன்னி ராசிக்குரிய கோயிலாகவே அந்த தாடிக்கொம்பு கல்யாண சௌந்தரவள்ளி தாயார் சமேத சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ அங்கேயும் போய் நம்ம வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் புதனோடு சேர்க்கை பெறும் பொழுதும் புதன் கேதுவோடு சேர்க்கை பெறும் பொழுதும் பேச்சு தடைப்படும், அதாவது திக்குவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த சரளமான பேச்சுங்கிறது இருக்காது, துண்டிக்கப்பட்டதாக இருக்கும் அவங்க பேச்சு. சம்பந்தம் இல்லாமல் துண்டித்த வார்த்தைகளாக அவங்களுடைய பேச்சு அமையும். எரிச்சலூட்டக்கூடியதாக, மக்களை கவரக்கூடியதாக இருக்காது அவங்களுடைய பேச்சு. அப்போது இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த புதன் கிரகத்துக்குரிய தானியம் வந்து பச்சை பயிறு. அப்போது புதன் வந்து பலவீனமாக இருக்கார் அல்லது ALPக்கு 6, 8, 10, 12 இருக்காருன்னா பச்சை பயிறு தானம் செய்யலாம். பச்சை பயிரில் வந்து வேக வச்சு தாளித்து அதை வந்து சுண்டல் மாதிரி செஞ்சு பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம விநியோகம் செய்யலாம். அடுத்து இதுக்குரிய உலோகம் பித்தளை. அப்போது பித்தளை பொருட்கள் வந்து தானமாக கொடுக்கலாம், நம்மளும் உபயோகிக்கலாம். அடுத்து வந்து இவருக்குரிய மலர் அப்படின்னு சொல்லி எடுத்திங்கன்னா வெண்மை நிறமுள்ள மலர்கள் அனைத்தையுமே புதனுக்கு நம்ம உபயோகிக்கலாம். அடுத்து வந்து சுவை வந்து உவர்ப்பு சுவை, புதனுக்குரிய சுவை. உடல் உறுப்புகளில் கழுத்து பகுதிக்கும் தோல் பகுதிக்கும், அதாவது ஸ்கின், அதுக்கு வந்து அதிபதியாக புதன் வர்றாரு. வாத நோய்களுக்கு புதன் காரணமாக அமைகிறார். புதன் வந்து பலவீனமாக இருக்கார், புதன் 6, 8, 10, 12 இருக்கார் அப்படின்னா வாத நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கானா இருக்குது. அடுத்து வந்து இவருடைய சஞ்சாரம்ங்கிறது கோச்சாரத்தில் 30 நாட்களுக்கு ஒரு ராசி மண்டலத்திலிருந்து மாறுவார். இவருக்கு வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகன், கொம்பன், மால், மாலவன், கணக்கன், பண்டிதன், அருணன், சௌமியன், இப்படி பல பெயர்கள் புதனுக்கு உண்டு. இவருடைய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். அதாவது சந்திர பகவானுக்குரிய கடகத்தில் அமைந்துள்ள ஆயில்ய நட்சத்திரம், செவ்வாய் பகவானுக்குரிய விருச்சிகத்தில் அமைந்துள்ள கேட்டை நட்சத்திரம், அடுத்து வந்து குரு பகவானுக்குரிய மீனத்தில் அமைந்துள்ள ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் அதிபதி புதன் கோள். இந்த புதன் கோள் வந்து ஜாதகத்தில் எந்தெந்த ராசி மண்டலங்களில் இருக்கலாம், எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கணக்கீடுகள் இருக்குது. குறிப்பாக புதன் வந்து எங்கெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். காற்று ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திலேயோ துலாம்லேயோ கும்பத்திலேயோ புதன் கோள் இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசிகள்னு சொல்லக்கூடிய மேஷத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ புதன் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்கெல்லாம் இருந்தால் அந்த புதன் வந்து அவருடைய நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலகட்டத்திலும் ARP நட்சத்திரமாக புதன் உடைய நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்திலும் புத்தியாக புதன் புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களிலும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத ALP ஜோதிடத்தில் நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, அப்போது எங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா புதன் வந்து நீர் ராசிகளிலும் நில ராசிகளிலும், நீர் ராசியான கடகம், விருச்சிகம் மற்றும் மீனத்திலும், நிலராசியான ரிஷபம், கன்னி, மகரத்திலும் இருப்பது சிறப்பு. அதிலும் கூட சந்திரனுடைய ராசியில் புதன் அமர்றது அவ்வளோ சிறப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மீனத்தில் இருக்கிறது கூட அவ்வளோ சிறப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நிலராசிகளில் புதன் அமையிறது சிறப்பானது. நீர் ராசியில் இருக்கலான்னா விருச்சிகத்தில் இருக்கலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடாக சொல்லக்கூடிய விருச்சிகத்தை தவிர மீனத்திலையும் கடகத்திலையும் அமையிறது சிறப்பில்லை. அப்போ இந்த நான்கு வீடுகள் தான் புதன் இருப்பதற்கு சிறப்பான வீடுகளாக நம்ம ALP ஜோதிடத்தில் கண்டறிஞ்சு நம்மளுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் நமக்கு அளிச்சிருக்காங்க. அதே போல் எந்த ஒரு கிரகமுமே சேர்க்கை பெறுவதுங்கிறது ஒரு காலகட்டத்தில் நன்மை தீமைகளை அளிக்கும் அப்படிங்கிறத ALP ஜோதிடத்தில் பார்க்குறோம். புதனும் அதே தான், எந்த ஒரு கோளோடையும் சேரும் பொழுது அதில் நன்மை தீமைகள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதை எச்சரிக்கையோடு பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த புதன் கோள் வலுவாக இருந்தால் அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, பலவீனமாக இருந்தால் எப்படி நடந்துக்குவாங்கன்னு அழகாக ஐயா சொல்லுவாங்க. இந்த புதன் கோள் வலுவாக, அதாவது கிரக வேல்யூவில் 80% அந்த அளவுக்கெல்லாம் இருக்கலாமானா இருக்கக்கூடாது. ஏன்னா அப்பவும் ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மை, ரொம்ப நுண்மான் நுழைப்புலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமான ஆராய்ச்சி, அதிகமான ஒரு யோசனைகள், கணக்கீடுகள், இப்படி அவங்க வாழ்க்கையே ஒரு கணக்கீடுகள்லேயே போகும். அவங்க வாழ்க்கையை அனுபவிக்கவே மாட்டாங்க. அந்த அந்த க்ஷணத்தை அனுபவிக்கிற தன்மைங்கிறதே இருக்காது. எல்லாத்துலேயும் ஒரு கணக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கால்குலேஷன், எல்லாத்துக்கும் ஒரு திட்டமிடல், எல்லாத்துக்கும் ஒரு வரையறை, இப்படி அவங்க வாழ்க்கையே ஒரு தியரிட்டிக்கலாக போகும், ப்ராக்டிக்கலாக இருக்காது. அதுதான் அந்த 80% புதனுக்குரிய தன்மை. அப்போ புதன் ஒரு 60% இருந்தால் அவங்க ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே சமயத்தில் புதன் 20 அப்படிங்கிற லோவஸ்ட்டு அந்த தன்மைக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குதர்க்கமான புத்தி இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், அதை நேர்வழியில் யூஸ் பண்ண மாட்டாங்க. குறிப்பாக டெக்னாலஜி அப்படிங்கிறதுக்கு புதன் அதிபதினா இந்த 60 80 இருக்கிறவங்க அதை நேர் வழியில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த 20 இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அதை தவறான வழியில், இந்த ஆன்லைன் ஹேக்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் புதன் இந்த 20% இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த டெக்னாலஜியை தவறான வழியில் யூஸ் பண்ணுறது, தீவிரவாதிகள், டெரரிஸ்ட், அவங்களும் டெக்னிக்கலி சவுண்டு தான், ஆனால் அதை தவறான வழிக்கு அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்போ புதன் குறைவாக ஆக ஆக அவங்களுடைய புத்தி குதர்க்கமாக மாறும், நேர் வழியில் சிந்திக்க மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே சமயத்தில் புதன் வந்து அதிகரிக்க அதிகரிக்க அதிகமான கணக்கீடுகள், அதிகமான பிளானிங்ஸு, அதிகமான கால்குலேஷன்ஸுன்னு அவங்க லைஃப் போகும். அதுவும் நல்லா இருக்காது. அப்போ அது ஒரு மீடியமாக புதனோட தன்மை இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். அதனால தான் புதன் ஒரு புரியாத புதிர் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டுறோம். அப்போது புதன் கோளை வந்து வச்சு மட்டும் பேசணுன்னா ஒரு நாள் முழுக்க பேசலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே பெற்றோர்கள் ஜாதகம் கணிச்சோட்டி என்ன கேட்பாங்க? என் குழந்தை நல்லா படிக்குமா? படிப்புக்கு அதிபதி புதன். என் குழந்தை நல்லா பேசுமா? பேச்சுக்கு அதிபதி புதன். என் குழந்தைக்கு கலைகள் நல்லா வருமா? அதிபதி புதன். எல்லா ஆரம்ப நிலையில் ஒரு மனிதனுக்கு தேவையான பேச்சு, கல்வி, கலைகள் அத்தனைக்கும் அதிபதி புதன் தான். இப்போ புதன் வந்து வலுவாக இருக்கணுமானா கண்டிப்பாக வலுவாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அது ஓவர் வலுவாகவும் இருக்கக்கூடாது ஜாதகத்தில் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவ்வாறாக இந்த புதன் பகவானை பற்றி நிறைய புராண கதைகள்லாம் சொல்லப்படுது. நம்ம அதுக்குள்ளேயெல்லாம் போக வேண்டியதில்லை. புதன் கோள் அப்படிங்கிறவர் மிக சிறப்பான வித்யாகாரகன், கலைகளின் அதிபதி, சமயோஜித புத்தி எனப்படக்கூடிய தன்மைக்கு அதிபதி, டெக்னாலஜி அப்படிங்கிற தன்மைக்கும் கால்குலேஷன்ஸ் கணக்கீடுகளுக்கும் அதிபதி. ஒரு ஜாதகத்தில் புதன் கோள் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கணும் ALP எனப்படக்கூடிய லக்னத்திற்கு. அடுத்து நல்ல வலிமை பெற்றிருக்கணும், நல்ல சேர்க்கை பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். ஆகவே இவ்வாறாக இன்றைய தினம் புதன் கோளை பற்றிய அதன் புரியாத புதிர் எனப்படக்கூடிய தன்மையை பற்றிய விஷயங்களை நம்ம இந்த காணொலியின் வாயிலாக பார்த்தோம். மற்றொரு காணொலியில் வேற ஒரு கிரகத்தை பற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன்.